அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மூன்றாண்டு இளங்கலை பட்டப்படிப்பு பயிலும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்மரபினர் பிரிவைச் சார்ந்த மாணவ மாணவியருக்கு பி எம் யாசஸ்வி என்னும் பிரதம மந்திரி பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகை திட்டம் சிறுபான்மையினர் நலத்துறை மூலம் வருடந்தோறும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இளங்கலை, தொழிற்படிப்பு, முதுகலை, பாலிடெக்னிக் போன்ற பிற படிப்பு பயிலும் மாணாக்கர்களுக்கு குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் மேற்படி கல்வி உதவித்தொகை திட்டத்திற்கு மாணவ மாணவியருக்கு கல்லூரி மூலம் W W W U M I S dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ராமநாதபுரம் மாவட்டம் முன்னேற விளையும் மாவட்ட திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் முன்னிலையில் கூடுதல் செயலர், கூட்டுறவு அமைச்சகம் மற்றும் நிர்வாக இயக்குனர், மத்திய பொறுப்பு அலுவலர் பங்கஜ்குமார் பன்சால் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஆய்வுக் கூட்டத்தில் முன்னேற விளையும் மாவட்ட திட்டத்தின் கீழ் சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து, கல்வி, வேளாண்மை, அடிப்படை கட்டமைப்பு, திறன் மேம்பாடு மற்றும் உள்ளடக்க நிதி ஆகிய துறைகளில் மாதாந்திர அளவீடுகள் தொடர்பான விரிவான ஆய்வுகள் மேற்கொண்டார். மேலும் ஜைகா மற்றும் சி எஸ் ஆர் நிதியின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டப் பணிகள் தொடர்பாகவும் சம்பந்தப்பட்ட துறை தலைமை அலுவலர்களுடன் கலந்துரையாடினார். தமிழக அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் சார்பில் ராமநாதபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம், மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வரும் சனிக்கிழமை அன்று பரமக்குடி அரசு ஐடிஐ அருகில் அமைந்துள்ள அரசு கல்லூரியில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெறவுள்ளது. இத்தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் நூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு முன்னணி தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு வேலை நாடுனர்களை தெரிவு செய்ய இருக்கின்றன. இம்மாவட்டத்தைச் சார்ந்த வேலைவாய்ப்பற்ற எட்டாம் வகுப்பு தேர்ச்சி முதல் பட்டப்படிப்பு வரை படித்தவர்களும், ஐடிஐ, டிப்ளமோ, பொறியியல் பட்டதாரிகளும், முதுகலை இளங்கலை பட்டதாரி ஆசிரியர்கள், செவிலியர் மற்றும் லேப் டெக்னீசியன் கல்வி தகுதியுடைய அனைவரும் இம்முகாமில் கலந்து கொண்டு தங்களுக்கான பணியினை தாங்களே தேர்வு செய்வதற்கான இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி W W W dot T N private job dot T N G O V dot in என்ற இணையதள முகவரியில் சென்று தமிழ்நாடு பிரைவேட் ஜாப் போர்ட்டலில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இம்முகாமில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள தனியார் நிறுவனங்கள் ராமநாதபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தை நேரிலோ அல்லது R M D job fair zero one at Gmail dot com என்ற மின்னஞ்சல் மூலமாகவோ ஜீரோ நான்கு ஐந்து ஆறு ஏழு ரெண்டு மூன்று ஜீரோ ஒன்று ஆறு ஜீரோ என்ற தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொள்ளலாம். இத்தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மூலம் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தம் செய்யப்படும் நபர்களின் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்யப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே வேலை நாடுனர்கள் தங்களது முழு பயோடேட்டா, அனைத்து அசல் கல்விச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஆகியவற்றை இத்தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் தேசிய அளவிலான மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நிகழ்ச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பாக மாவட்ட நீதிமன்ற வளாகம் மற்றும் பரமக்குடி, முதுகுளத்தூர், கமுதி, கடலாடி, திருவாடானை, ராமேஸ்வரம் ஆகிய இடங்களில் பத்து அமர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள சிவில், கிரிமினல், வாகன விபத்து, காசோலை சம்பந்தப்பட்ட வழக்குகள், வங்கி வராக்கடன்கள் மற்றும் சிறு வழக்குகள் உட்பட மொத்தம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு வழக்குகள் பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் தேசிய லோக் அதாலத் நிகழ்வில் ஆயிரத்தி நானூற்றி பதினோரு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு ரூபாய் ஆறு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் மதிப்பிலான நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது என நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நேற்று மாவட்ட அளவிலான வங்கியாளர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் வங்கிகள் மூலம் பொதுமக்களுக்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்தனர். தற்சமயம் உரிமை கோரப்படாத வங்கிக் கணக்குகளின் இருப்பு தொகையை திரும்பப் பெற டிசம்பர் முப்பது வரை முகாம் ரிசர்வ் வங்கி மூலம் நடத்தப்பட்டு வருகின்றது.